வணக்கம். இனியன் நியூஸ் அண்ட் ரீல்ஸ்க்காக உங்கள் கார்த்திக். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து 2-3 தடவையாக வந்து OKX வாலெட்டில் இருந்து எப்படி பைனான்ஸுக்கு நம்ம டாலரை தள்ளுறது எப்படின்னு கேட்டிருக்காருங்க. அதுக்கான ஒரு ஷார்ட் வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து அவருக்கு ஒரு விஷயத்தை இன்டிமேஷனாக சொல்ல வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து, தயவு செஞ்சு நீங்கள் போடும்போது சார் 12 கீ இருக்குது, அது மாதிரி ஒன் லாக் ஆகிடுச்சு, அதனால் அதை வந்து நாங்கள் வந்து எப்படி சார் அங்கேருந்து பணத்தை தள்ளுறதுன்னு ஷார்ட்டாக கேளுங்க. உங்களுடைய பாஸ்கீலாம் வந்து தயவு செஞ்சு உள்ளே குறிப்பிடாதீங்க, சரிங்களா? அது என்றைக்குமே உங்களுக்கு டேஞ்சர் தான். ஸோ அதனால் உங்களுடைய அமௌண்ட்டை திருடுறதுக்கு நிறைய வாய்ப்பாக நீங்களே கொடுக்குற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு அந்த கமெண்ட்ஸை உள்ளே இருந்தால் நீங்களே போய் டெலீட் பண்ணுங்கள். நான் டெலீட் பண்ண டெலீட் ஆக மாட்டுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் சைடில் போய் அதை டெலீட் பண்ணி விடுங்க, மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அது எப்படி மாற்றுறதுன்றதை நம்ம சொல்லிடலாம். ஸோ இப்போ அவர் வந்து கேட்டிருக்காருங்க. ஸோ கேட்டதை இங்கே காமிக்க முடியாது. காரணம் என்னென்னா வந்து அங்கே அந்த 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 பாஸ்கி தான் அதில் உள்ளே குறிப்பிட்டதால அந்த காமிக்க முடியல. ஸோ நான் இப்போ நேராகவே என்ன பண்ணுறேன், நம்ம வீடியோக்குள்ளே நம்ம அவர் கேட்டதுக்கான பதில் கொடுத்துடலாம், சரிங்களா? மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து OKX வாலெட்டில் நீங்கள் நார்மலாக ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் காயின் வச்சுருக்கீங்களோ எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு காமிக்கும். இது வந்து நீங்கள் வந்து டாலர் மட்டும் அனுப்புறதுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த காயின் வேணால் எப்படி வேணால் நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். அது ஒரு ஒரு அதுதான் வந்து நான் என்ன பண்ணுறேன், டாலரை ஃபஸ்ட்டு எப்படி சென்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அதே சேம் மெத்தட் தான் நீங்கள் மற்றதுக்கு பண்ணுறது, சரிங்களா? அதில் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், நான் அதை பின்னாடி சொல்கிறேன் உங்ககிட்ட, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து OKX wallet open பண்ண உடனே நீங்கள் ஒரு ரெண்டு கீலாம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வாலெட்டு ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடும். உங்கள் கிட்ட டாலர் கிடையாது. ஸோ அதனால் வந்து இதில் வந்து நான் இது வந்து டாலர் இல்லாதனால நான் எப்படி கமெண்ட் பண்ண ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண உடனே இது உங்களுக்கு வந்து மேலே இங்கே டாலர் இருந்தால் 0 0ன்னு காமிக்கிறீங்க, இங்கே வந்து உங்களுக்கு டாலர் காமிக்கும். இங்கே வந்து யூசிடின்னு இருக்குங்களா, இந்த யூசிடிக்கு டச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டச் பண்ண உடனே உங்களுக்கு சென்ட்டு ரிசீவ் ரெண்டு இருக்குது உங்களுக்கு வந்து. இப்போ வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட சென்டுன்னு கொடுக்கணும். இல்லை எங்கேயாவது யாராவது உங்களுக்கு பணம் அனுப்ப போகிறாங்கன்னு சொன்னால் ரிசீவ் கொடுக்கணும். ரிசீவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்குடைய அந்த வாலெட்டுடைய அட்ரஸ் ஃபுல்லாகவே ஷோ ஆகும். நீங்கள் காப்பி பண்ணி அவருக்கு சென்ட் பண்ணுன்னா அவர் அங்கேருந்து உங்களுக்கு என்னவோ உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாருங்க. அதேமாரி பார்த்தா இங்கே நீங்கள் சென்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எந்த செயின்ன்றது மோஸ்ட்லி கேட்கும். இதில் வந்து செட் பண்ணலாம், செட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து என்ன செயின் கொடுத்துருக்காங்கன்னா யூஎஸ்டிடி. இவர் இது நான் பண்ணிக்கிறது ட்ரான் செயினில் பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்போ பண்ணும்போது இந்த எந்த செயின்லன்றது நீங்கள் ப்ராப்பராக பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த செயினில் வச்சுருக்கீங்கன்றது பாருங்கள். செயின் மீன்ஸ் வந்து பிளாக் செயின். நீங்கள் வந்து TRST 20ல் வச்சுருக்கீங்களா, டிஆர்எக்ஸில் வச்சுருக்கீங்களா, பெப்டினில் வச்சுருக்கீங்களா, எதில் இருக்கீங்கன்றதை கொஞ்சம் எந்த இதில் இருக்குதுன்றதை இப்போ கரெக்டாக பாருங்க. நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு மேலே உங்களுக்கு ஷோ ஆகும், சரிங்களா? இது மாதிரி பண்ணாலே உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து எந்த செயினில் இருக்குதுன்றதை உங்களுக்கு இது ஷோ ஆகும். ரிசீவ் கொடுத்தாலே இங்கே ஓப்பன் ஆகும். இல்லை நீங்கள் வந்து நீங்கள் இல்லை எங்ககிட்ட காயின் இருக்குது, நான் வேறு செயினில் மாற்றிக்க போகிறேன்னா இங்கேயே இருக்குது பாருங்கள்.
BEP20 போய் சென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா BEP20 send பண்ணிவிட்டு இப்படி சென்ட் பண்ணலாம். ரிசீவ் பண்ண போகிறீங்க இல்லை BEP20ல் ரிசீவ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் BEP20 இப்படி பண்ணிக்கலாம். BEP20 நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா, இந்த BEP20ல் மோஸ்ட்லி வந்து ஃபீஸ் கம்மி. மற்ற எக்ஸ்சேஞ்ச் பைனான்ஸ் எக்ஸ்சேஞ்சிலேயே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அங்கேருந்து யாரும் சென்ட் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஃபீஸ் கிடையாது, ஃபீஸே கிடையாது. ஒரு சில எக்ஸ்சேஞ்சில் ஃபீஸ் இல்லாமல் இருக்குது, ஒரு சில எக்ஸ்சேஞ்சில் ஒரு $0.50 $1 அந்த மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி BEP20ல் அனுப்புகிற டாலருக்கு மோஸ்ட்லி வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசாக வந்து அதில் ஃபீஸ் போகாது. மற்ற செயினில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்து $1 $2ன்றது நம்ம கண்டிப்பாக எடுப்பான். இதில் எப்பயுமே கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பான், சரிங்களா? அதனால் BSC தான் நீங்கள் நிறைய செயினை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது வந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே சென்ட்டுன்னு கொடுங்க. சென்ட்டுன்னு கொடுத்துட்டு இங்கே வேலட் அட்ரஸ் கேட்குது, ரிசீவர் அட்ரஸ் கேட்குதுங்க இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா enter the wallet address ENS அப்படின்னு கேட்குதுங்க இல்லையா? இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வேலட் அட்ரஸை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிக்கோங்க. பேக் போய்க்கிறேன் ஒரு முறை. இங்கே வந்து BEP20 select பண்ணிக்கிறேன். நான் சென்ட்டு கொடுத்துக்கிறேன். சென்ட்டு கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை மினிமைஸ் பண்ணிக்கிறேன். மினிமைஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், இங்கே பைனான்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணுங்கள், லோட் ஆகுது. பைனான்ஸ் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஸ்பாட் கொடுத்துக்கிறேன். ஸ்பாட் கொடுத்து மேலே தள்ளிக்கிறேன். இங்கே ஆட் ஃபண்டுன்னு இருக்குங்க இல்லையா, இந்த ஆட் ஃபண்டு கொடுங்க. ஆட் ஃபண்டு கொடுத்துட்டு ஆன் செயின் டெபாசிட்னு இருக்குங்களா, இந்த ஆன் செயின் டெபாசிட்டை கொடுங்க. ஆன் செயின் டெபாசிட் கொடுத்த உடனே இங்கே வந்து USDT அடித்தாலே உங்களுக்கு USDT வந்துடும். இல்லை இங்கே மேலே காமிச்சாலும் ஷோ ஆனாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இங்கே USDT நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி USDT அப்படின்னு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு USDT அது வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் இப்படி கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து எந்த செயினில் நீங்கள் வந்து ரிசீவ் பண்ண போகிறீங்க அப்படின்றது கேட்கும். நான் என்ன பண்ணுறேன்னா எனக்கு வந்து BNB BSc, அதாவது BEP20ன்னு போட்டிருக்குங்க, BSC chain சொல்லுவாங்க, BEP20 சரிங்களா? இது நான் கொடுக்குறேன். இதில் நீங்கள் இப்படி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ சார்ஜஸ்ன்றதை நீங்கள் அங்கே மென்ஷன் அங்கேயே கேட்கும். இது வந்து உங்களுக்கு BEP20 காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே காப்பி இது ஒரு கீழே இருக்குங்க இல்லையா, இந்த அட்ரஸ் OKX099 இருக்குல்ல, இந்த அட்ரஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே ஓரமாக காப்பின்னு இருக்குது பாரு, அந்த சிம்பிள் மாதிரி இருக்குது பாரு, இந்த சிம்பிள் மாதிரி. அது உங்களுக்கு எப்படி காமிக்கிறது எனக்கு சரியாக எனக்கு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க வரேன். நான் வந்து ப்ரஷ் எடுத்துக்கிறேன். ப்ரஷ் ஓப்பன் ஆகுது எனக்கு. இப்போ என்ன பண்ணுறேன், இங்கே இந்த அட்ரஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் உடனே வந்து அப்படியே எடுத்து போயிட்டு ஒரு நிமிஷம் இருக்குங்க, நான் இங்கே காப்பி பண்ணிக்கிறேன். நான் காப்பி பண்ணிக்கிட்டேன். காப்பின்னு இருந்துச்சுங்களா, இங்கே அப்படியே எடுத்து போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ரிசீவ் வாலெட் அட்ரஸை இங்கே கொடுங்க. இந்த ஃபேஸ்ட்டுன்னு காமிக்கிறீங்களா, அந்த ஃபேஸ்ட்டுன்னு இப்படி கொடுங்க. ஃபேஸ்ட்டுன்னு கொடுத்த உடனே உங்களுக்கு மறுபடியும் ஃபேஸ்ட்டாக கேட்குதா, ஃபேஸ்ட் கேட்குதா, இல்லை ஃபேஸ்ட்டாக முடிஞ்சிச்சிங்களா? ஒரு முறை ஃபேஸ்ட் கொடுத்துட்டீங்க. இப்போ கன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
கன்ஃபார்ம் பண்ண உடனே நீங்கள் எவ்வளோ டாலர் வச்சுருக்கீங்களோ அந்த டாலர் மேக்ஸிமம் மொத்தமாக கொடுத்தனாலும் கொடுங்க, இல்லை வந்து கம்மி பண்ணி கொடுங்கனாலும் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு $50 வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு $49 அப்படி கொடுங்களா, $49 அப்படி கொடுங்கன்னா $1 இருக்கட்டும் எப்பயுமே. ஃபீஸுக்கு என்ன அது ஸ்டக்காகி நின்னாலும் நிற்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு டாலர் கம்மி பண்ணி இல்லை அரை டாலர் கம்மி பண்ணி கொடுங்க. அது எவ்வளோ ஃபீஸ் கேட்குதோ அந்த டாலரை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு மீதியை விடுங்க. சரிங்களா? மேக்ஸிமம் இந்த அரை டாலர் $1 இருந்தால் போதும் BEP20க்கு. அதுக்கு மேலே தேவையில்லை. நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்கன்றத உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரு $50 கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த $50க்கான ஃபீஸ் என்னவோ அங்கே உங்களுக்கு சார்ஜஸ் ஆகும். கொடுத்த உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட்டுன்னு வரும். நெக்ஸ்ட்டுன்னு வந்தோடனே உங்களுக்கு அந்த கன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு கேட்கும். நார்மலாகவே தான் உங்களுக்கு என்னவோ அது நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே உங்களுக்கு அடுத்த அடுத்த ஸ்டெப்ஸ் கூட்டு போவோம். நீங்கள் ஓகே பண்ண உடனே உங்களுக்கு வந்து வரும். ரெண்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தோடனே அவ்வளோதான். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோடனே உங்களுக்கு கன்ஃபார்மா அப்படின்னு கேட்கும். கன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃபீஸாக இவ்வளோ ஃபீஸுன்னு கேட்கும். உங்களுக்கு கன்ஃபார்மானு கேட்கும். கன்ஃபார்ம் கொடுங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. கன்ஃபார்ம் கொடுத்தோடனே உங்களுக்கு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும் பைனான்ஸுக்கு. சரிங்களா? இவ்வளோ தான், வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. என்கிட்ட அங்கே டாலர் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதை சென்ட் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ என்கிட்ட டாலர் ஓகே என்கிட்ட டாலர் இல்லை, என்கிட்ட கிடையாது. ஸோ அதனால் இதுதான் விஷயம், வேறு எதுவும் கிடையாது. இது ஈஸி தான். நீங்கள் வந்து வாலெட் பொறுத்த வரைக்கும் அதேமாதிரி படி சொல்கிற விஷயம் என்னென்னா, சீட் பேஸ் தயவு செஞ்சு நீங்கள் வந்து வெளியில் எங்கேயுமே அதை காமிக்காதீங்க. சரிங்களா? சீட் பேஸ் எல்லாமே நீங்கள் டெலீட் பண்ணி விடுங்க, கையில் வச்சுருக்காதீங்க. அந்த இடத்த எப்பயுமே எப்போ கேட்டாலும் நீங்கள் மட்டும் யார் கேட்டாலும் சீட் பேஸை முடிஞ்ச வரைக்கும் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணாமல், சரி இங்கே OKX வாலெட்டில் பணம் லாக் ஆகிருக்கு, டாலராக லாக் ஆகிருக்குது, அது என்ன பண்ணலான்னு கேளுங்க. நீங்கள் சீட் பேஸ் எப்பயுமே காமிக்காது, அது எப்பயுமே உங்களுக்கு டேஞ்சர். யாராவது கமெண்ட் செக்ஷனில் வேறு யாராவது வராங்க, இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே மோஸ்ட்லி வந்து ஜெனுவனாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. தேர்ட் பார்ட்டி வேறு யாராவது இவங்க விட்டுட்டு வேறு யாராவது பார்த்துட்டாங்கன்னா, அதை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்ச யாராவது பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் ஆகிடும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள், நான் போன மாதிரியே கமெண்ட் செக்ஷனில் கீழே வந்து அதை ரிமூவ் பண்ணுங்கன்னு போட்டேன். அதை நீங்கள் திருப்பி கவனிக்கல, திருப்பி வேறு வேறு பேரில் நீங்கள் அதை கொடுத்துட்டு வரீங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை டெலீட் பண்ணிவிட்டு உங்கள் வாலெட்டில் அந்த அமௌண்ட்டை நீங்கள் பைனான்ஸுக்கு மட்டும் இல்லை, எந்த எக்ஸ்சேஞ்சுக்கோ எந்த வாலெட்டுக்கோ நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் தள்ளிக்கலாம். சரிங்களா? இதுதான் விஷயம். அடுத்த வீடியோ நல்ல கண்டென்ட்டாக பார்த்து நான் உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.